வணக்கம் நண்பா, இன்றைக்கி நாம டவுன் ஹால் 9க்கான பேஸ் தான் வந்துட்டு பில்ட் பண்ண போகிறோம். ஸோ வாலுமே வந்துட்டு 10th level எல்லாமே மேக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி எல்லா பில்டிங்ஸுமே வாங்கி போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு பேஸ் வந்துட்டு நம்ம கட்ட போகிறோம். அதுவும் வார் பேஸ் தான் நம்ம இன்றைக்கி கட்ட போகிறோம். வில்லேஜ் பேஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். பட் வார் பேஸ் எல்லா டிஃபென்ஸும் உள்ளே வச்சு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக கட்டணும் இல்லையா? ஸோ அதனால் வார் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேஸ் பில்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் கடைசி 2 வாரம் நான் என்ன எடுத்துக்கல, ஏன்னா வந்துட்டு பேஸ் கரெக்டாக அமையலை அப்படிங்கிற காரணத்துக்காக தான். பட் இப்போ நானே வந்துட்டு சுயமாக பில்ட் பண்ணி பேஸ் வந்துட்டு வாருக்காகவே ஒன்று உருவாக்கி நான் என்னை வாரில் எடுத்துக்க போகிறேன். ஓகே, ஸோ நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் டவுன் ஹால் பக்கத்துலேயே நான் எக்ஸ்போ வைக்கிறேன். ஸோ டவுன் ஹாலை நான் சென்டரில் தான் வைக்கிறேன். ஸோ நிறையா பேர் வந்துட்டு டவுன் ஹாலை தூக்கி கொஞ்சம் ஓரமாலாம் வைக்கிறீங்க. ஸோ அது மேபி வந்துட்டு டவுன் ஹால் 11க்கோ 12க்கோ செட் ஆகுமே தவிர டவுன் ஹால் 10 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன் ஹாலை சென்டரில் வைக்கிறது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த சைட்லேருந்து வந்து அட்டாக் பண்ணாலும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் ஸோ பிளேயர்ஸ்க்கு. ஓகே, இப்போ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழை ஃபுல்லாக போட்டுட்டேன். ஸோ because expo ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற காரணத்தினால எக்ஸ்போ அண்ட் டவுன் ஹால் இது எல்லாத்தையுமே ஒரே வாலில் போட்டு விட்ருக்கேன். அடுத்ததாக ஏர் டிஃபென்ஸை வைக்கிறேன். ஏர் டிஃபென்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்பெல்லு போட்டு உடச்சிட்றாங்க. ஸோ அந்த ஏர் டிஃபென்ஸை வைக்கிறதும் ஒன்று தான், வைக்காததும் ஒன்று தாங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ ஃபுல்லாகவே வந்துட்டு உள்ள டவுன் ஹாலை சுற்றி எல்லாமே வந்துட்டு டிஃபென்ஸாகவே நான் பில்ட் பண்ணுறேன். ஸோ எங்கேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டார்க் எலிக்சரோட ஸ்டோரேஜ், அப்புறம் எலிக்சர் ஸ்டோரேஜ், இந்த ஸ்டோரேஜுங்கிற மேட்டர்லாம் நான் வாருக்குள்ளே எடுத்துகிட்டு வரவே இல்லை. ஃபுல்லாகவே வந்துட்டு நான் எல்லாமே டிஃபென்ஸாக தான் பக்கத்தில் போட்டு ஃபில் பண்ணி விட்ருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஃபஸ்ட்டு எல்லா டிஃபென்ஸுமே வச்சக்கப்புறம் தான் ஸ்டோரேஜ் எல்லாம் வெளியே தான் வச்சுருப்பேன் வாரை பொறுத்த வரைக்கும். ஆனால் வில்லேஜ் பேஸில் அது வேறு மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ அதையும் நான் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு என்ன வைக்கலாம், கிளான் கேஸ்டல் வச்சா கரெக்டாக இருக்கும்னு தோணுது. பட் நம்ம பசங்க டொனேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் டொனேட்டே பண்ணுறதுல நிறையா பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது ஹை லெவலில் இருக்கிறவங்க தான் வாரில் டொனேட் பண்ணணும். பட் நிறையா பேர் டொனேட்டே பண்ணுறதில்ல நம்ம கிளானில். ஸோ டொனேட் பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள் கிளான் கேஸ்டில். ஸோ அது டவுன் ஹால் கிட்டே தான் நான் வைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம் டவர் வைக்கிறேன். ஏன்னா பாம் டவர் நிறையா பேர் வெளியே வைக்கிறீங்க. ஸோ பாம் டவர் வெளியே வைக்கிறது மூலமாக யூஸே இல்லாமல் போயிடுது. அதை ஆர்ச்சர் குயினை வச்சே அதை வச்சே கொண்டுடுறானுங்க பாம் டவரை. ஸோ நான் கிளான் காஸ்ட்டில் உள்ளே வைக்கிறேன், டவுன் ஹால் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஸோ டொனேட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். டொனேட் பண்ணுறதில்ல நம்ம கிளானில். ஸோ பார்த்துக்கோங்க நண்பர்களே, உங்கள் கையில் தான் இருக்குது நான் உள்ளே வைக்கிறது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் கிளான் காஸ்ட்டில் உள்ளே வச்சுட்டேன். ஸோ வாரு அப்படிங்கிறதுக்காக டொனேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி ஓரமாக போடுறேன். ஸோ எதுக்காக நான் ஓரமாக போடுறேன்னா இந்த இடத்துலலாம் வேறு டிஃபென்ஸை வைக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா மோட்டார் வந்துட்டு ஆல்ரெடி 4 பக்கமும் 4 திசையில் 4 இருக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். அடுத்து ஏர் ஸ்வீப்பரு. ஸோ ஏர் டிஃபென்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 ஏர் டிஃபென்ஸ் இந்த ஒரு ஏர் ஸ்வீப்பரே கவர் பண்ணுது. இன்னொரு ஏர் ஸ்வீப்பரையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் அதே பிளேஸில் வைக்க மாட்டேன். இந்த சைடு ஒரு கேப் இருக்குது பாருங்கள், அங்கே வச்சிடலான்ட்டு இருக்கேன். ஓகே, இங்கே தான் வந்துட்டு ஒரு ஏர் டிஃபென்ஸை ஒரு ஏர் ஸ்வீப்பர் 3 ஏர் டிஃபென்ஸை கவர் பண்ணிருச்சு. இந்த ஏர் ஸ்வீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர் டிஃபென்ஸை கவர் பண்ணுற மாதிரி வச்சிடலாமா, இல்லை வேண்டாம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏர் ஸ்வீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏர் டிஃபென்ஸை கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன்.
ஓகே, ஏர் ஸ்வீப்பர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவே திரும்பிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் வேணுங்கிற அளவுக்கு. ஸோ அதனால் அதை ஓரளவுக்கு ஆங்கிளாக வச்சாவே போதும். ஓகே, இப்போ ஏர் ஸ்வீப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேப்லலாம் நம்ம இது வச்சுட்டோம். ஸோ இது விட்டுருங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம லைட்னிங் ஸ்பெல் போட்டு ஏர் டிஃபென்ஸை உடைக்கணும் அப்படின்னு அவன் நினச்சான்னா ரெண்டு ஏர் டிஃபென்ஸை பக்கத்தில் பக்கத்தில் வைக்கவே கூடாது. ஒரே லைட்னிங் ஸ்பெல்லு ரெண்டு ஏர் டிஃபென்ஸை அட்டாக் பண்ணிடவே கூடாது. அந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு ஏர் டிஃபென்ஸை அலைன் பண்ணும். இப்போ பாருங்கள், மோட்டாராக இருக்கட்டும் அல்லது எக்ஸ்போவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நாம் வந்துட்டு ஏர் டிஃபென்ஸ் இப்போ வந்துட்டு மோட்டாரை அடிக்கணும், லைட்னிங் ஸ்பெல் போட்டு உடைக்கணும்னு நினச்சான்னா ஒரே ஒரு மோட்டார் தான் அவனால் அட்டாக் பண்ண முடியும். பக்கத்தில் ஏர் டிஃபென்ஸோ பக்கத்தில் இன்னொரு மோட்டாரையோ வந்து பார்த்தீங்கன்னா அவனால் அட்டாக் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் நான் பேஸ் வச்சுருக்கேன். இப்போ அவன் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறத ஒன்று தான் அவன் கஷ்டப்பட்டு முடிச்சாகணுமே தவிர தொடர்ந்து எல்லாமே பண்ணுற அதாவது ஒரே அட்டாக்ல 2-3 ஏர் டிஃபென்ஸை உடைக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி அவனுக்கு அந்த சான்ஸை கொடுக்கக்கூடாது. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வால் போட்டு விட்ருக்கேன். ஸோ இது ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா வேறு பேஸ் வந்துட்டு கரெக்டாக அமைய மாட்டேங்குது. ஸோ நான் ஃபுல்லாக இப்படியே வால் போட்டேன். அப்பால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்துட்டு போன மாதிரி போட்டிருந்தேன். ஸோ இந்த இடத்துல கூட நம்ம வேறு டிஃபென்ஸ்லாம் கூட வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஜெயிண்ட் பாம்பு, அப்புறம் ஏர் பாம்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா வைக்கலாம். ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம டிஃபென்ஸ் எல்லாமே உள்ளே தூக்கி வச்சுருக்கோம். அது என்னுடைய கருத்து அப்படி வச்சுருக்கேன். பட் நீங்கள் அப்படி வைக்கணும்னு நான் சொல்ல வரல. டிஃபென்ஸ் எல்லாம் உள்ளே இருந்தால் டவுன் ஹால் சேஃபாக இருக்கும், வார் பேஸ் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டோரேஜ் எல்லாம் தூக்கி நம்ம வெளியவே வச்சிடலாம். ஸ்டோரேஜ் பற்றி இப்போ பேசவே வேண்டாம். நான் வெளியே அலங்காரத்துக்கு கூட ஸ்டோரேஜை வச்சுப்பேன். ஆனால் உள்ளுக்குள்ளே கண்டிப்பாக வாரில் வைக்கவே மாட்டேன். இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏர்செல் டவரும் கனானும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறோம். ஓகே, ஸோ கொஞ்சம் மேலப்பில் வை. Okay, super. So இப்போ இந்த பக்கம் வந்த மாதிரியான அலைன்மெண்ட்டு அந்த பக்கமும் வந்துருச்சு. பட் நாம் அப் அண்ட் டவுன் தான் போயிட்டுருக்கோம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, அதையும் கொஞ்சம் கவர் பண்ணணும். ஏன்னா அப் அண்ட் டவுன் தான் நம்ம போயிட்டே இருக்கோம், டிஃபென்ஸை வச்சு அடுக்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சைட்லேயும் கொஞ்சம் கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று திங்க் பண்ணலாம் இருங்க. ஸோ இந்த பக்கம்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இனி ஃபுல்லாகவே வந்துட்டு ஆர்ச்சர் டவரு, விசார்ட் டவரு இதெல்லாம் தான் இருக்கும். ஏன்னா எல்லா இதுவுமே வச்சு முடிச்சிட்டோம் நம்ம. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் டிஃபென்ஸு அப்புறம் பாம் டவர்லாம் எல்லாமே உள்ளே வச்சுட்டோம். ஸோ பாம் டவர் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வைக்கிறீங்க, வாலுக்கு லைட்டாக உள்ளே வைக்கிறீங்க. அந்த மாதிரி வைக்கிறது மூலமாக அவன் ஆர்ச்சர் குயினை இறக்கி விட்டே முடிச்சு விட்டு போயிடுறான் பாம் டவரை. அது இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுது. இப்படி உள்ளே வச்சிங்கன்னா கூட பெக்கா இந்த மாதிரி ஏதோ ட்ரூப்ஸ் இறக்கி விட்டு பாம் டவர் கிட்ட வரும்போது அந்த பாம் டவர் ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கு முன்னாடியே பெக்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்லாம் குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது, அதெல்லாம் யோசித்து பண்ணணும். நிறையா பேர் பாம் டவரத்துக்கு வெளியே போட்டுடுறீங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு நான் வால் போடுறேன். வால் நமக்கு நிறையா மிச்சமே ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது போட்டோம். இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைக்குது. அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடன் டெஸ்லாவை வச்சு விட்டுறலாம்.
ஸோ இப்போது ஹிட்ட எல்லாமே எல்லா டிஃபென்ஸுமே அந்த பக்கம் போன மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. ஸோ எல்லா டிஃபென்ஸுமே தூக்கி அந்த பக்கம் வச்ச மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ இந்த பக்கம் அதாவது டவுனில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி தோணுது. பட் நாம் ரெண்டு பக்கம் ரெண்டு இதை வச்சுட்டோம். ஸோ பார்பேரியன் கிங்கும் ஆர்ச்சர் குயினையும் வச்சுருக்கோம். ஸோ ஏதோ பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இருக்கிற டிஃபென்ஸ் அளவுக்கு இந்த பக்கம் இல்லைன்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ கரெக்டான அலைன்மெண்ட்டாக இது இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பார்ப்போம், போக போக தான் எதாக இருந்தாலும் தெரியும். ஸோ இந்த இடத்துல ஒரே ஒரு கேனன் மட்டும் வச்சிடலான்ட்டு இருக்கேன். அது வந்து டபுள் கேனானு. அதுக்கப்புறமா ஆர்ச்சர் டவர் மட்டும் இன்னும் ரெண்டு இருக்குது. ஸோ அதை எங்கே வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டிஃபென்ஸ் எல்லாம் தூக்கி இந்த பக்கம் வச்சா மாதிரி தோணுதோ, இருங்க பார்ப்போம். ஸோ இன்னொரு ஆர்ச்சர் டவர் இருக்குது. அந்த இன்னொரு ஆர்ச்சர் டவரை தூக்கி பார்பேரியன் கிங்குக்கு ஒரு பக்கபலமாக போட்டுடலாம். எப்படி வைக்கிறதுனே கரெக்டாக அமைய மாட்டேங்குது நண்பர்களே. ஓகே, இன்னொரு ஆர்ச்சர் டவரை தூக்கி இந்த பார்பேரியன் கிங்குக்கு போட்டுடலாம். அது ஆர்ச்சர் குயினுக்கு போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இது ஓகேன்னு நினைக்கிறேன். டிஃபென்ஸ் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. பட் அந்த ஒரே ஒரு டபுள் கேனன் மட்டும் ஜகா வாங்குது. அது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் அது எந்த இடத்துல அலைன் பண்ணுறதுன்னு தெரில. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எதுவும் இல்லை. சரி, வேறு ஏதாவது இந்த கிளான் கேஸ்டல் மாதிரி வேறு ஏதாவது டிஃபென்ஸ் ஏதாவது சின்னதாக ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லா டிஃபென்ஸும் தீர்ந்து போச்சு. ஸோ இதுக்கு மேலே நான் எங்கடா கொண்டு போய் வைக்கிறது? ஃபுல்லாக அதாவது வாலுக்குள்ளே எல்லாமே டிஃபென்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ டிஃபென்ஸ் மட்டும்தான் நான் வாலுக்குள்ளே வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு ஸ்டோரேஜோ அல்லது எலிக்சர் கலெக்டரோ இந்த மாதிரி எந்த ஒரு சின்ன சின்ன பொருட்கள் நான் வைக்கல. எல்லாமே டிஃபென்ஸை வந்துட்டு வால்குள்ளே தான் வச்சுருக்கேன். ஏன்னா வார் பேஸ், இது வார் பேஸ் பொறுத்த வரைக்கும் அவன் அதிகமான ஸ்டார்ஸ் எடுத்துடக்கூடாது, அவ்வளோதான் மோட்டிவே. அதுவும் டவுனால் நெருங்கிடக்கூட கூடாது அவன், அவ்வளோதான் மோட்டிவே. ஸோ அதனால தான் எல்லாத்தையுமே தூக்கி உள்ளே வச்சுருக்கேன். ஓகே, ஒரு ஸ்டார் அவன் வெளியே இருக்கிறதெல்லாம் அடித்து 50% ஆக்கி ஒரு ஸ்டார் அடித்தாலுமே கூட இன்னொரு ஸ்டார் டவுன் ஹால் கிட்ட அவன் நெருங்கிடவே கூடாது. அதுதான் என்னுடைய மோட்டிவ். ஓகே, ஸோ எதுவுமே வந்துட்டு நடக்கிறத பொறுத்து தான் அமையும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நான் இந்த வாட்டி என்ன வாரில் எடுப்பேன், இது எப்படி பேஸ் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, அடாடாடா, அந்த டார்க் இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் எலிக்சர் ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேனானோட ஒட்டி போட்டிருக்கணும் நாம. ஸோ ஓகே, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு டிஃபென்ஸ் இல்லாத காரணத்தினால ஸ்டோரேஜாகவே போட்டு தாக்குறேன். இந்த இடத்துல ரெண்டு ஸ்டோரேஜ் வச்சு வால் போட்டுடலாம். இந்த பக்கம் டார்க் எலிக்சரை கொஞ்சம் தூக்கி உள்ளே ஒட்டி வைக்கலாம். அப்போ ஒரு வால் நமக்கு மிச்சமாகும். ஏன்னா வந்துட்டு தள்ளி வச்சோம்னா ஒரு வால் வந்துட்டு மிச்சமாக இதாகும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எடுக்கும். ஓகே, இந்த பக்கம் நாம போட்டுடலாமா? ஃபுல்லாக போட்டாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போதைக்கு இந்த பேஸ் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. 8 வால் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. அந்த 8 வாலை நான் எங்கேயுமே பயன்படுத்த போகிறதில்ல, அதை பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ இருக்கிற பொருளெல்லாம் சுற்றி கவர் பண்ண போகிறோம். இந்த வாலை சுற்றி இருக்கிற பொருளெல்லாம் வச்சுட்டு நான் சுற்றி அப்படியே அந்த ரேஞ்சை வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு 4 பக்கம் 4 பில்டரை நம்ம வச்சிடலாம். இது எல்லாருமே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த 4 பக்கம் 4 பில்டர் வைக்கிறத யாரும் வந்துட்டு இதாக நினைக்காதீங்க. எல்லாருமே வந்துட்டு இந்த ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது டைமை வந்துட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். கடைசி ஒரு 1 செகண்ட் இருக்கும்போது பில்டரு ஒன்று தூரமாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டாராவது நம்ம கம்மியாக வாங்க முடியும், அவங்கள கம்மி பண்ண விட முடியும். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நான் எலிக்சர் கலெக்டர்ஸ் அண்டு ஸ்டோரேஜஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி அடுக்க போகிறேன். ஏன்னா அந்த ரேஞ்சுக்காக தான். பட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. எப்படி பேஸ் கட்டினாலுமே அது ஒரு மாதிரி நமக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இது எங்கேயோ மிஸ் ஆகுதே, அது எங்கேயோ மிஸ் ஆகுதேங்கிற மாதிரியான ஃபீல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி ஓகே, நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டலாம். ஸோ இப்போ சுற்றி நான் எல்லாத்தையுமே பில்ட் பண்ண போகிறேன். ஓகே, கட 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 கடன்னு வச்சிடலாமா? அந்த அதுவும் இல்லாமல் கடைசியில் இந்த ஆர்மி கேம்ப்லாம் எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். ஸோ எந்த இடத்துல வச்சா அது வந்துட்டு ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு அந்த கேப் வந்துட்டு தெரியும், அங்கே வைக்கலாமா இல்லை நாம் ஒரு இடம் சூஸ் பண்ணி வச்சுருப்போம் அங்கே வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இதெல்லாம் வச்சு முடிக்கலாம். அந்த சின்ன சின்ன பில்டிங்ஸ் எல்லாம் தூக்கி ஓரமாக வச்சு முடிக்கலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா எலிக்சர் கலெக்டர்லாம் லைனாக வச்சுட்டு இன்னொரு பக்கம் ஒட்டுக்கா அந்த கோல்டு ஸ்டோரேஜ் எல்லாம் லைனாக வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி வைங்க. ஒரு எலிக்சர் கலெக்டரு, ஒரு கோல்டு கலெக்டரு, அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு பேரக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு டார்க் எலிக்சர் கலெக்டரு, அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு ஸ்பெல் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி மிங்கிள் பண்ணி மிங்கிள் பண்ணி வைங்க. இந்த பக்கம் லைனாக அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா எலிக்சர் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவன் அந்த ஓரமாக காப்ளின்ஸ் இறக்கி விட்டு எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ வாரில் சொல்லலை, வில்லேஜ் பேஸில் சொல்கிறேன். வாரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம் தான், அது பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா ஸ்டார்ஸ் தான் முக்கியம் வாரை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸ்டோரேஜ் மட்டும் தான் இப்போ பெண்டிங் இருக்குது. ஸோ ஸ்டோரேஜஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்டோரேஜ் பெண்டிங் இருக்குங்க. அது போக 8 வால் வேறு பெண்டிங் இருக்குது. அந்த 8 வால் நான் எங்கே வைக்கிறதுன்னு தெரில. எனக்கு ஓகேங்க, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறப்போ ஒரு பேஸ் வந்துட்டு நல்லா அமைஞ்சிருக்குங்கிற மாதிரி ஃபீல் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆர்மி கேம்ப்லாம் தூக்கி 4 ஓரத்தில் போட்டு விட்றோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சை தூக்கி கொடுக்கும். பட் இருந்தாலும் அந்த கெனானுடைய ரேஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி ஃபிட் பண்ணும். அந்த கேனன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம வச்சோம்னா அந்த இடத்துல எவனாவது ட்ரூப்ஸ் இறக்கி விட்டோம்னா அந்த கேனன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அட்டாக் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் அந்த ரேஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி தான் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்மி கேம்பை தூக்கி இங்கே வேணாம், அங்கே இல்லை, அங்கேயா, அங்கே இல்லை, இங்கே வைக்கணும். இதுதான் கரெக்டான பொசிஷன். ஓகே, அதே மாதிரி அந்த மூலையிலையும் ஒன்று வச்சிடலாம். இன்னொரு ஆர்மி கேம்பையும் தூக்கி இந்த மோட்டாருடைய அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எல்லா பில்டிங்ஸுமே வந்துட்டு ஏதோ ஒரு டிஃபென்ஸோடைய ரேஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் வச்சிடணும் அந்த ரவுண்டுக்குள்ளே. ஓகே, ஸோ இப்போ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டோரேஜ் ஒரு பேரக்ஸ் வேறு வைக்கணுமா? என்னடா இத்தனை பொருள் கொடுத்துருக்கீங்க, அடே clash of clans. Okay, so இப்போ நாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளிக்கலாங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா நாம் இன்னும் நிறையா பொருட்கள் வைக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு இடம் பத்தாதுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே கிட்ட கொண்டு வரேன். தூர தூரமாக வச்சா ரேஞ்சுக்குள்ளேயும் அவ்வளோக்கா வர மாட்டேங்குதுங்கிற காரணத்தினால நான் கொஞ்சம் அப்படியே கிட்ட கிட்ட கொண்டு வரலான்னு பார்க்குறேன். ஓகே, ஸோ நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் அவங்க அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா கூட ஒரு 50% அடித்தா கூட ஒரு ஸ்டார் வாங்கினா ஓகே, நம்ம பேஸ் ஒரு ஸ்டார் தான் கொடுக்கணும், ரெண்டாவது ஸ்டாரே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மோட்டிவாக இருக்குது. ஸோ அதனால தான் எல்லா டிஃபென்ஸும் தூக்கி உள்ளே போட்டேன். அவங்க என்ன தான் வந்துட்டு டவுன் ஹாலை நெருங்கி வந்தாலுமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ரெண்டாவது ஸ்டார் வாங்குறதுக்கு. ஐ மீன் நான் சொல்கிறது வந்துட்டு Town Hall 9 பிளேயர்ஸ்க்கு. ஒருவேளை Town Hall 10 player நீங்கள் நிறையா ட்ரூப் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக என்னோட பேஸ் அட்டாக் பண்ணிடலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு Town Hall 9 பிளேயர் என்னுடைய பேஸை அட்டாக் பண்ணுறான் அப்படின்னா அவன் வந்துட்டு கஷ்டப்பட்டு டவுன் ஹால் கிட்ட வந்து ரெண்டாவது ஸ்டார் அடிக்க முடியாமல் போகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் இருக்குது. அந்த மாதிரியான பேஸ் வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை. மற்றபடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் Town Hall 10 பிளேயராக இருந்தீங்கன்னா அடித்து நொறுக்கிட்டு போயிடலாம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், எலிக்சர் கலெக்டர் 2 இருக்குது, அது போக ஸ்டோரேஜஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் எந்த மூலையில் வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க. அடடடா, சுற்றி இடம்லாம் பார்த்துட்ருக்கேன், செட் ஆகவே மாட்டேங்குது இடம். ஓகே, இந்த இடத்துல ஒரு எலிக்சர் ஸ்டோரேஜை வைக்கிறேன். பட் அங்கே கோல்டு ஸ்டோரேஜை தூக்கி உள்ளே வச்சுக்கிட்டேன், சாரி வெளியே வச்சுட்டேன். அடுத்து அதே மாதிரி இங்கே ஒரு எலிக்சர் கலெக்டரை வச்சு அந்த கோல்டு ஸ்டோரேஜை தூக்கி இங்கே வச்சுட்டேன். இங்கே ஒரு கோல்டு ஸ்டோரேஜை வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெல் ஃபேக்ட்ரியா, இல்லை இந்த இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது மாற்றி வச்சுட்டேன். இதே மாதிரி இன்னொரு 4-5 இடம் சிக்கிருச்சுன்னா போதும், ஏதோ ஒரு மூலையில் வச்சு விட வேண்டியதான். வார் தானே, சும்மா வார் தானே இது. ஸோ நம்ம வில்லேஜ் பேஸ்னால் இந்த மாதிரி ஸ்டோரேஜை வெளியே வைக்கிறத நினச்சி பயப்படலாம், ஏன்னா காசு நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு. இந்த ஸ்பெல் ஃபேக்ட்ரி தூக்கி வெளியே போட்டாச்சு, இதை தூக்கி உள்ளே போட்டாச்சு. சூப்பர். அதே மாதிரி இங்கே பேரக்ஸை வச்சுருக்கேன். பேரக்ஸ் இங்கே வேண்டாம், இங்கே வைப்போமா, இல்லை வேண்டாம், எங்கே வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க. ஓகே, அந்த பக்கம் ஒரு ஸ்டோரேஜ், குட்டி ஸ்டோரேஜ் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வச்சு முடிச்சாச்சு. ஃபைனலாக எப்படியோ ஒன்று முடிங்கடாங்கிற மாதிரி ஃபீல் வந்துருச்சு எனக்கு இப்போது. ஓகே, எப்படியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணிட்டோம் எல்லாத்துக்குமே. சரி ஓகேங்க, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிலே பண்ண வேண்டாம். ஸோ இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பாம்ஸு, ட்ராப்ஸு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு? ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாம்ஸ்லாம் இருக்கிற கேப்பில் ஃபுல்லப் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த பக்கம் ஒரு சின்ன கேப் இருக்குது, இங்கே எல்லா பக்கமும் கேப் இருக்குது, ஃபில்லப் பண்ணிடலாம். ட்ராப்பு பாம்பு எப்படி மாற்றி மாற்றி வச்சாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பக்கம் அந்த கிரவுண்ட் ட்ரூப்ஸ் வந்தால் தான் நமக்கு பிரச்சனை. மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாம் ட்ராகன் அட்டாக்கு, அப்படி இல்லைன்னா இந்த எலக்ட்ரோ ட்ராகன் தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா which attack இதெல்லாம் பண்ணுறீங்க. ஸோ which attack கூட இந்த பாம்ஸ் ட்ராப்ஸ் யூஸ் ஆகுமே தவிர எனக்கு ஐயோ இது என்னடா இது, இந்த இடத்துல கேப் இல்லை, ஏதோ தப்பு பண்ணியிருக்கோங்க நாம. ஏன் இந்த இடத்துல அந்த கேப் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த பக்கம் அந்த ஜெயண்ட் பாம்புக்கு கேப் வருது, இந்த பக்கம் ஏன் கேப் வரல?
சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ இந்த இது வச்சு பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேப் கரெக்டாக வரல. இந்த பக்கம் எப்படி வந்துச்சு? இந்த hidden Tesla plus dark elixir ஸ்டோரேஜுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குது. பட் இந்த பக்கம் அந்த கேப் வரலங்க. எப்படிங்க? How is it possible? எனக்கு சுத்தமாக புரியல நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு. ஓகே, நான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் அந்த பக்கம் கொண்டு போயிருக்கணும். ஓகே, புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தெரியல. பட் அந்த இது பாருங்கள், இது அந்த கிளான் கேஸ்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் அந்த இடத்துல தான் நான் தப்பு பண்ணியிருக்கேன். சரி, ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிண்ட் பாம்பை தூக்கிட்டு வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வச்சிடலான்னு தோணுது. ஓகே, இந்த ஜெயிண்ட் பாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த பக்கம் ஒரு ஜெயிண்ட் பாம் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் டேரக்ஷனில் ஒரு ஜெயிண்ட் பாம் கூட இல்லை. ஸோ அதனால் இங்கே நான் சும்மா அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிண்ட் பாம்பை வைக்கிறேன். ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு ஃபீல் ஆகுது, பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கிற கேப்லலாம் ஏர் பாம்ஸு, ஏர் அந்த சீக்கிங் ஏர் மைனு, அப்புறம் எல்லாத்தையுமே வச்சு முடிச்சாச்சு. இனி வால் மட்டும் வச்சா போதுங்க. ஸோ வால் வந்து பார்த்தீங்கன்னா 8 வால் இருக்குது. 8 வாலுக்கு 8 வாலையும் சுற்றி போட முடியாது. எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அங்கங்கெல்லாம் நான் வால் வச்சு விட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த ரேஞ்செல்லாம் எங்கெங்கெல்லாம் கம்மியாக இருக்கோ அங்கே நான் வால் வைக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் தெரியுதா சின்னதாக, அந்த கேப்பில் வந்துட்டு வால் வச்சிடலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வால் வச்சிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கேப் தெரியுதோ அங்கங்கெல்லாம் வால் வச்சிடலாம். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் தெரியுது, இங்கே ஒரு வால் வச்சாச்சு. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக 2 வால் வச்சோம்னா இந்த இடத்துல ஃபுல்லாகவே கவர் ஆகிடுங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இருங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாழை தூக்கி கொஞ்சம் ஓரமாக வைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கவர் ஆயிருச்சா, அடுத்தது இந்த இடம் இங்கே ஒன்று, பக்கத்தில் ஒன்று வச்சா இங்கே ஒன்று வச்சிடலாம். இருங்க. ஸோ அடடடா, சரி ஓகே, ஒரு வால் மட்டும் இப்போதைக்கு வைப்போம். ஓகே, 2 வால் வச்சு இந்த இடத்துல கவர் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே. ஸோ இங்கே 2 வால் வச்சா கவர் ஆயிருமா என்ன? இங்கே ஒரு வால் வைப்போம். ஓகே, இங்கே ஒரு வால் வச்சாச்சு. இங்கே 2 வால் வச்சா கவர் ஆகுமா? இல்லை, ஆகலை. ஸோ இங்கே ஒரு வால் வைக்கலாம். ஓகே, வால் வச்சா லைட்டாக கவர் ஆகுது, அவ்வளோதான். என்ன கொஞ்சமாக ரேஞ்சு தள்ளி கொடுக்கும், அவ்வளோதான். ரொம்ப பெருசாலாம் எதுவும் பிளான் பண்ண முடியாது, லைட்டாக தள்ளி கொடுக்குது. இங்கே ஒன்று வச்சுட்டா முடிஞ்சுதுங்க. ஓகே, ஸோ இப்போதைக்கு இந்த பேஸ் ஓகேங்கிற மாதிரி தான் தோணுது. பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதையுமே நான் ஆக்டிவ் வார் பேஸாக வச்சிட்றேன். ஸோ இந்த பேஸ் தான் இப்போதைக்கு நான் ஆக்டிவாக வச்சுருக்கேன். இது நம்ம பேஸு. ஸோ வார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் போயிட்டுருக்கு. பாருங்கள் பாருங்கள் எப்படி போகுதுன்னு பாருங்கள், பார்க்கலாம் கிளைமேக்ஸ் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. இன்னும் 11 மணி நேரம் தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வில்லேஜ் பேஸ்லேயும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த வார் பேஸே எடுத்துகிட்டு வந்து வில்லேஜில் கொஞ்சம் மாற்றி அமைக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ நான் வில்லேஜ் பேஸ் கொண்டு வந்துட்டேன். வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையே இல்லைங்க, அது எப்படியோ இருந்துட்டு போட்டுங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இப்போ நான் இதே பேஸையே சேவ் கொடுத்துட்டு அந்த ஸ்டோரேஜை மட்டும் தூக்கி உள்ளே வச்சு கெனான்லாம் தூக்கி வெளியே வச்சுட்டாவே போதும், ஓரளவுக்கு ஓகே ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கேனான்ஸ்லாம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஸ்டோரேஜை தூக்கி உள்ளே வைக்கிறேன். ஜஸ்ட்டு சிம்பிள் மூவ் தான், அவ்வளோதான். ஸ்டோரேஜ்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டு கேனான்லாம் தூக்கி வெளியே வைக்கிறேன், அவ்வளோதான். ஸோ கேனான் மேலே எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது, அதை நல்லா அட்டாக் பண்ணுன்னு. அது ஏதோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தால் லைட்டாக அங்கே வெளியே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ட்ரூப்புக்கு லைஃப்பை கொஞ்சமாக கம்மி பண்ணி விடும், அவ்வளோதான்.
அட நான் இன்னும் சேவே கொடுக்கலங்க, அட பாவிங்களா டேய். ஓகே, நான் அதே சேவ் கொடுத்துடலாம். ஓகே நண்பர்களே, இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய வார் பேஸ். ஸோ என்னோடய பேஸ்மே இதுதான். ஸோ இதை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஓகேங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி இருக்குது Town Hall 9 இந்த பேஸ் ஓகேவா இல்லை கொஞ்சம் பெட்டராக பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு விச்சை வச்சு எப்படி அட்டாக் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டதுக்கு நிறைய பேர் கமெண்ட்டில் நிறைய காம்போலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ விச்சை வச்சு விச்சு கூட கோலம் கொண்டு போங்க, விச்சு கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கொண்டு போங்க, இந்த ஸ்பெல்லு அந்த ஸ்பெல்லுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறையா சஜஷன் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அட்டாக்லாம் ஒவ்வொன்றா பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த இடத்துல இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன மாதிரியான clash of clans content போடலாம்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.